அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பரிகாரம் என்பது உண்மையா, பரிகாரங்கள் என்றால் என்ன அப்படிங்கிறதான் இந்த முக்கிய பதிவாக நாம் போட இருக்கிறோம். பரிகாரம் என்பது அதாவது நமக்கு கெடு பலன் செய்யக்கூடிய தசா புத்திகளில் அந்த ஜாதகத்தின் லக்னாதிபதியை வழிபடுவதுதான் ஒரு சிறந்த பரிகாரமாகும். அதை விட்டுவிட்டு பரிகாரம் என்ற பெயரில் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செய்வதெல்லாம் பரிகாரமே கிடையாது. மேலும் விதி என்பது வலியது. விதியை மதியால் வெல்வது கூட அந்த விதிக்கு உட்பட்டதுதான். ஜோதிடம் என்பதை நாளை என்ன நடக்கும் என்பதை எடுத்துக் கூறுவதுதான். நடப்பதை மாற்ற யாராலும் இயலாது. நம்முடைய வாழ்க்கை என்பது நாம் பிறக்கும் போது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அதை விடுத்து இன்று பரிகாரம் என்ற பெயரில் பெரிய பிசினஸே நடந்துகிட்டு இருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு என்னை நேரில் சந்தித்து சில நபர்கள் பரிகாரங்களுக்கு தங்களை பரிந்துரைக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். நான் அந்த மாதிரி ஆள் இல்லை, நான் பரிகாரம் செய்வதாக யாரையும் அட்வைஸும் பண்ணுறதில்லை, எனவே பரிகாரத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் சென்று வாருங்கள் என்று கூறிவிட்டேன். பரிகாரம் என்பது என்ன? பரிகாரம் என்பது அதாவது ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில், உதாரணமாக கலஸ்தரகாரன் சுக்கிரன் பாதிக்கப்பட்டு ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒருவருக்கு திருமணம் தாமதமாகும். அந்த நிலையில் சுக்கிரன் பலப்படுத்தும் பரிகாரங்கள், அதாவது மொச்சக்கடலை தானம் செய்யறது, அதாவது இளமை கன்னி பெண்களுக்கு இந்த காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் பூ பட்டு போடுறதெல்லாம் தானம் பண்ணுறது, இது மாதிரி சொல்வதுதான் பரிகாரம். அதை விட்டுவிட்டு வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டுறது, ஆத்தக்கரையோடு போற வச்சு அதாவது சில ஹோமங்களை சொல்லி பரிகாரங்கள், இதிலெல்லாம் எந்த விதமான நன்மையும் ஏற்படாது. மேலும் ஒருவருக்கு ஆறாம் அதிபதி திசை பாபத்துவமாக நடக்கிறது என்றால் அவர் கெடுபலன்களை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இல்லை, நான் கெடுபலன்களை மாற்றி நல்ல பலன்களாக நடத்தி காட்டுகிறேன் என்று சொல்பவர் ஜோதிடரே அல்ல. அதாவது நடப்பதை மாற்றுவது எந்த ஜோதிடராலும் ஆகவே ஆகாது. பரிகாரம் அப்படி பரிகாரம் செய்வதால் ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆகிவிடாது, 11ஆம் அதிபதி ஆகிவிடாது, லக்னாதிபதி ஆகிவிடாது. ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியாகத்தான் செயல்படுவார் உங்களுக்கு. அந்த ஆறாம் அதிபதி தரும் கெடுபலன்களை நீங்கள் எந்த அளவுக்கு தாங்குவீர்கள் என்பதை லக்னம் லக்னாதிபதி தான் தீர்மானிக்கும். லக்னம் லக்னாதிபதி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஆறாம் அதிபதி திசையில் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். அப்ப என்ன செய்யலாம்? லக்னாதிபதியை வலுப்படுத்துவதன் மூலம் நாம் தம் சில தன்னம்பிக்கை உணர்வுகளை பெற்று அந்த கெடுபலன்களை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல்களை பெற இயலும். அதுதான் செய்ய முடியுமான கெடுபலன்களை மாற்ற முடியாது.
ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாபத்துவமாக இருந்து தசை நடத்தும் போது கெடுபலன்களை கண்டிப்பாக மாற்றவே முடியாது. கெடுபலன்கள் என்பது இருந்தே தீரும். பரிகாரம் காசை கொடுத்து நீங்கள் லட்சக்கணக்கில் பரிகாரம் செஞ்சாலும் ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆகிவிடாது, லக்னாதிபதி ஆகிவிடாது. எனவே யார் திருமணம் லேட்டாகலோ அவர்களை இந்த சில ஜோதிடர்களும் சில பரிகார வாஸ்து அமைப்புகளும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் பறிக்கிறார்கள். இந்த பரிகாரம் பண்ணால் 3 மாதத்துக்கு கல்யாணம் ஆயிடும், அந்த பரிகாரம் பண்ணால் 3 மாதத்துல பரிகாரம் ஆயிடும், 1 லட்ச ரூபா செலவாகும். அதாவது என்னிடம் கூட ஒரு வாடிக்கையாளர் சொன்னால், ஒரு ஜோதிடர் ஒரு 3 மாதம் ஒரு பரிகாரம் செய்தால் உங்களுக்கு 3 மாதத்தில் பரிகாரம் திருமணம் நடந்துவிடும் என்று. அந்த ஜாதகருக்கு திருமண அமைப்பே கிடையாது. ஏழாம் பாவகம் முழுமையாக கெட்டு, ஏழாம் பாவகாதிபதியும் கெட்டு, காரகன் சுக்கிரனும் கெட்டிருக்கும் நிலையில் ஒருவருக்கு திருமணம் இல்லை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதே போல ஐந்தாம் பாவகம் பாவகாதிபதி காரகன் குரு கெட்டிருந்தால் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை. இல்லது ஐந்தாம் பாவகம் சிறிது பங்கப்பட்டு ஐந்தாம் பாவகாதிபதியும் சிறிது பங்கப்பட்டிருக்கும் நிலையில், அதாவது குருவிற்கு உண்டான வழிபாடுகளை செய்தால் நமக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதுவும் அதற்கு உண்டான தசாபுத்திகள் வரும்போதுதான் அது நடக்கும். எந்த அமைப்பும் தசாபுத்தியில் வரும்போதுதான் நடக்கும், மற்ற அமைப்புகள் நடக்காது. எனவே பரிகாரம் என்பது இறை வழிபாடுதானே தவிர மற்ற எதிலும் கிடையவே கிடையாது. அதை விடுத்து அதாவது லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவழிப்பு என்பது வேண்டாத வேலை. ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அந்த ஜாதகருக்கு திருமணம் தடைபடுகிறதா அல்லது புத்திர பாக்கியம் தடைபடுகிறதா அல்லது மறுக்கப்படுகிறதா என்பது ஜோதிடர் கணிக்க தெரிந்திருக்க வேண்டும். மறுக்கப்பட்ட ஜோதிடருக்கு, அதாவது ஐசியூ இருக்கிற பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட், அதாவது பரிகாரம் எல்லாம் பலிக்காது. ஏதோ உடம்பு சரியில்லாதவங்களுக்கு பரிகாரம் பலிக்க வேண்டும். லக்னாதிபதி தான் உங்களை எல்லாவற்றிலும் முன்னிறுத்தி ஜாதகத்தை வழிநடத்துபவர். அவர் நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட அமைப்புகள் இருந்தாலும் அதை தாங்கும் சக்தியை ஜாதகர் பெறுவார். லக்னமும் லக்னாதிபதியும். லக்னத்தில் சுபர் அமர்ந்து லக்னாதிபதி கேந்திர திரிகோணங்களில் சுபராக இருந்தால் ஆட்சி பெற்று, பாபராக இருந்தால் மறைவுஸ்தானங்களில் ஆட்சி உச்சமோ அல்லது நட்பு வலுவோ பெற்றிருக்கும் நிலையில் அந்த ஜாதகருக்கு 6, 8ஆம் அதிபதி தசைகள் பாபத்துவமாக நடந்தாலும் கெடுபலன்களை தாங்கும் சக்தியில் அந்த ஜாதகர் இருப்பார், மீண்டு வந்து விடுவார். இதே லக்னம் லக்னாதிபதி முழுமையாக கெட்டு கடுமையான பாபத்துவ 6, 8ஆம் அதிபதிகள் தசா நடந்தால் ஜாதகர் ரோட்டுக்கு வந்து விடுவார். ஜாதகர் விழுந்த ஜாதகர் எழுந்திருக்கவே முடியாது. அவருக்கு பரிகாரம் என்பதை பலிக்காது. அதாவது இறை வழிபாடு கூட அவர்களுக்கு கை கொடுக்காது. அதாவது நம்முடைய பிறப்பே வந்து அதாவது போன ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் தான் நிகழ்கிறது. நாம் போன ஜென்மத்தில் என்னென்ன செய்திருக்கிறோமோ அதற்கேற்பட்டதான் நமக்கு பலன் கிடைக்கும். எனவே இறைவன் எழுதிய விதையை இறைவனே மாற்றி எழுத மாட்டார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அடுத்ததாக ஹோமங்கள். ஹோமங்களிலும் எனக்கு முழுமையாக நம்பிக்கை இல்லை. ஹோமங்கள் செய்வதால் ஒருவருக்கு எல்லாம் கிடைத்து விடாது.
ஒருவருக்கு கெடுதல் தரக்கூடிய தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக கெடுதல் தான் நடக்கும், நன்மைகள் நடக்காது. அந்த கெடுதல்களை நிறுத்த முடியாது. ஆனால் கெடுதல்களை தாங்கிக் கொள்ளும் சக்தி ஜாதகருக்கு தர வேண்டும் என்றால் நாம் லக்னம் லக்னாதிபதியுடைய தெய்வத்தை லக்னாதிபதியுடைய தெய்வத்தை வணங்கினால் நமக்கு கெடுதல் சற்று குறைவாக கிடைக்கும். அதுதான் ஜோதிட அமைப்பு. அதை விடுத்து விட்டு அதாவது லட்சக்கணக்கில் பணம் தருகிறேன், ஆயிரக்கணக்கில் பணம் தருகிறேன், பரிகாரம் செய்தால் எனக்கு திருமணம் ஆகிவிடுவா என்று கேட்பதெல்லாம் மகா தவறு. எனக்கு தெரிந்த நபர் ஒரு வாடிக்கையாளர் என்னிடம் வந்தார். ஒரு ஜோதிடர் 3 மாதத்தில் இந்த பரிகாரம் செய்தால் உங்களுக்கு திருமணம் நடந்து விடும் என்று கூறினார். நான் அந்த ஜாதகரிடம் சொன்னேன், இன்னும் 2 வருடங்களுக்கு உங்களுக்கு திருமண அமைப்பு இல்லை, 2 வருடங்கள் கழித்துத்தான் திருமண அமைப்பு வருகிறது என்று கூறினேன். அப்படி அந்த 3 மாதத்தில் திரும்ப 1 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த 3 மாசத்துல கல்யாணம் நடக்குன்னு அந்த ஜோசியர் சொன்னாருன்னா அந்த ஜோசியர்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுங்க. 1 லட்ச ரூபா தர்றேன், 3 மாசம் எனக்கு திரும்ப தன் கல்யாணம் நடக்கிறேன், எனக்கு 2 லட்சமா திருப்பி தரணும் அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஜோசியர் அப்படியெல்லாம் கிடையாது, இது ஒரு நம்பிக்கை தான் என்றார். நம்பிக்கை என்பது எல்லாவற்றிலும் இருக்கலாம், வாழ்க்கையே ஒரு நம்பிக்கையை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயம் ஏமாற்றவர்களும் நாம் நம்பிக்கையை வைக்கக்கூடாது, நம்பிக்கை வைத்து ஏமாறக்கூடாது. இப்ப எல்லாமே பிசினஸ் ஆயிடுச்சு. நீங்க என்னதான் வந்து ராசிக்கல் மோதிரம் இதெல்லாம் அணிஞ்சாலும் லக்ன லக்னாதிபதி முழுசா பாதிக்கப்பட்ட 5, 9ஆம் இடங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, வாழ்க்கை ஜீரோ தான். அதே சமயம் ஒரு அற்ப ஆயுளுள்ள ஜாதகம், லக்னம் லக்னாதிபதி அஷ்டமாதிபதி சனி எல்லாம் கெட்டிருக்கிற நிலையில் ஒரு அற்ப ஆயுளுள்ள ஜாதகத்துக்கு நீங்க எத்தனை தான் ஹோமம் அது இது செஞ்சாலும், ஆயுள் ஹோமம் அந்த ஹோமம் இந்த ஹோமம் எது செஞ்சாலும் அந்த ஆயுளை நீட்டிக்க முடியவே முடியாது. ஜோதிடம் என்பது ஒருவருடைய வாழ்க்கையை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று, அதை மாற்ற யாராலும் முடியாது. ஜோதிடர்கள் யாரும் கடவுளும் அல்ல. ஜோதிடர்கள் ஒரு விதி விதிவிலக்குகளின்படி பலன் கூறுபவர் தான் ஜோதிடர். விதியை மாற்றுவர் ஜோதிடர் அல்ல, அவர் கடவுள். கடவுள் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் ஜோதிடரால் அப்படியெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இதே புத்திர பாக்கியம் தடைப்பட்ட ஜாதகருக்கு அது குருவிற்கு உண்டான வழிபாடுகளை சொன்னால் அதற்குண்டான தசாபுத்திகள் வரும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடனே குழந்தை கிடைச்சும், சில பேருக்கு 10-15 வருஷம் கூட கழிச்சு கூட குழந்தை கிடைக்கும். அதற்கு தசாபுத்திகள் தான் காரணம். என்னிடம் வந்த வாடிக்கையாளரே ஒருவருக்கு 12 வருடம் குழந்தை இல்லை. என்னிடம் கேட்டால், உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக இருக்கிறது, போன மாசி மாதம் உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும் என்று சொன்னேன். அதே மாதிரி பிறந்துச்சு. அதற்கு காரணம் தசாபுத்திகள் தான். இதில் ஒன்றும் மாயமும் மந்திரமும் எல்லாம் கிடையாது. இதில் ஒன்று மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் இதில் இடமில்லை. இது ஒரு காலவியல் விஞ்ஞானம், விஞ்ஞானக்கலை. விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தது தான் ஜோதிடக்கலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது பொய்கள் நிறைய பரவி போலிகள் நிறைய உருவாகி ஜோதிடத்தையே ஒரு தன்னம்பிக்கையற்ற, அதாவது ஒரு பொய்யான கலையாக எல்லோரும் நம்ப வைக்கின்ற நிலையில் சில ஜோதிடர்களும் சில பரிகார மையங்களும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. எனவே பரிகாரத்தால் எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியாது. இன்னும் சில ஜோதிடர் சொல்கிறாங்க, அதாவது யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த ராசிக்காரர் இந்த வழிபாடுகளை செய்தால் கோடீஸ்வரர் ஆகிவிடலாம். கோடீஸ்வரர் யோகம் வேணும்னா ஜாதகத்தில் அது இருக்கணும். ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் 2, 9, 11 கனெக்ட் ஆகி லக்ன லக்னாதிபதி வலுத்திருக்கிற நிலையில் 5, 9 கூடிய திசையோ அல்லது 2, 9, 11 திசையோ நடந்தால் ஒரு கோடீஸ்வரர் ஆவார். இதே லக்னம் கெட்டு லக்னாதிபதி கெட்டு 5, 9ஆம் இடங்கள் கெட்டிருக்கிற ராசிக்காரர்கள் ராசி பலன் என்பதே ஒரு 10% செய்யக்கூடிய ஒரு அன்றைய கோச்சார நிலையை வைத்து கூறப்படுவதுதான். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பது ஜனனகால ஜாதகமே. திருமணம் கூட பார்த்தீங்கன்னா, அதாவது குரு ராசிக்கு 1, 2, 5, 7, 9, 11 வந்தால் குரு திருமணம் நடக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் குரு 6, 8 இருக்கும்போதோட சிலருக்கு திருமணம் நடக்குது. எல்லாமே தசாபுத்திகள் அடிப்படையில் தான் சம்பவங்கள் நிகழுது. கோச்சார கிரகங்கள் அது ஒரு 10% ஒர்க் அவுட் செய்யும் ஒழிய கோச்சார கிரகங்களே எல்லாத்தையும் நடத்திடாது. இந்த ராசிக்காரர்கள் பிச்சைக்காரர் ஆவார்கள், அந்த ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர் ஆவார்கள், அந்த ராசிக்காரர்கள் புதையல் கிடைக்க போகிறது. புதையல் கிடைக்க போகிறதுனா என்ன? 8ஆம் இடம் சுபத்தன்மை அடைந்து லக்ன லக்னாதிபதி வலுத்திருக்கிற நிலையில் அவருக்கு எதிர்பாராத சில பொருளாதார மேன்மைகள் கிடைக்கும். புதையலுங்கிறது அந்த காலத்தில் தான் புதைச்சி வச்சிருப்பாங்க, எல்லாம் புதையல் இருந்து. இந்த காலத்தை எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை, அடுத்தவருடைய சொத்து, உயில் மூலம் பணம் போன்ற அமைப்புகள் ஒருவருக்கு கிடைக்கும். அது 8ஆம் இடம் சுபத்தன்மை அடைஞ்சிருந்தா. மற்றபடி 8ஆம் இடம் கெட்டிருந்தா பரதேசவாசம், அதாவது ரோடு ரோடாக சுற்றணும், தலைமறைவு வாழ்க்கை, இல்லாட்டி விபத்து, அசிங்கம், கேவலம், இது எல்லாம் 8ஆம் இடம் தரும். எனவே ஒரு ஜாதகத்தை லக்னம் நடத்தக்கூடிய வழி நடத்தக்கூடிய லக்னாதிபதியை மட்டுமே நாம் வழிபடுவதன் மூலம் கஷ்டங்களை சிறிது நிவர்த்தி பெறலாமே ஒழிய கஷ்டங்களை நல்ல பலன்களாக மாற்ற முடியாது. பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆகாது என்றைக்குமே. சரிங்களா? ஒரு ஜாதகத்தில் பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். ஜோதிடத்தில் பாசிட்டிவ்ங்கிறது நல்ல பலன், நெகட்டிவ்ங்கிறது எதிர்மறை பலன் வச்சுக்கலாம். பாசிட்டிவ் என்றைக்குமே நெகட்டிவ் ஆகாது, நெகட்டிவ் என்றைக்குமே பாசிட்டிவ் ஆகாது. அதே போல் கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் சிலரே கூட நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அவங்க போன ஜென்மத்தில் நல்ல பலனை செஞ்சு வந்து இருப்பாங்க. அதுதான் ஜோதிடம் சொல்லுது. ஜோதிடம் என்பதே பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் தான் ஒருவருக்கு வாழ்க்கை அமைகிறதுன்னு சொல்லுது. நாமளே வந்து இத்தனை நாளாக பார்த்துருப்போம். அதாவது கடவுளை நம்பாதவங்க கூட பெரிய பெரிய பதவிகள் இருப்பதும் பெரிய பெரிய புகழ் அடைவதும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கெல்லாம் காரணம் அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் கடவுளே கதின்னு கிடக்கிறார், ஆனாலும் அவருடைய வாழ்க்கை போன ஜென்ம பூர்வ ஜென்ம கர்மா நன்றாக இல்லை என்றால் அவர் கஷ்டத்தை தான் அனுபவிச்சிருக்கணும். அதாவது கஷ்டத்தின் அடிப்படையில் தான் ஒருவருடைய பிறப்பின் போன ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் தான் ஜாதகர் ஒருவருக்கு ஜாதகத்தை கடவுள் நிர்ணயம் செய்கிறார். அவருடைய ஜாதகம் என்கிற தலையெழுத்தை ஒரு கடவுள் நிர்ணயம் செய்கிறார். கடவுளே அதை பெரிதாக மாற்றப்போவது இல்லை. எனவே ஹோமங்களிலோ பணம் கொடுத்து செய்யப்படும் ஹோமங்கள், பரிகாரங்கள், இதில் எல்லாம் எந்த விதமான பலனும் கிடையாது. இறை வழிபாடு ஒன்று மட்டுமே நமக்கு சற்று நிம்மதியையும் அதிலிருந்து விடுபட கொஞ்சம் விடுதலையான அமைப்பையும் தருமே ஒழிய அதற்காக கெடுபலன் நடக்காது இல்லை. அதாவது பெரிய கெடுபலன்களை சற்று குறைத்து நாம் பெறலாம். மேலும் மன தைரியத்தை கொடுக்கும். லக்னாதிபதியை வழிபடுவதும் மன தைரியத்தை கொடுக்கும். மற்றபடி இந்த ஆத்தங்கரையோரம் வச்சு வாழை மரம் வெட்டுறது, அது வெட்டுறது, அதாவது தாலி கட்டி வெட்டுறது, இந்த மாதிரியான அதாவது மூட நம்பிக்கைகளுக்குள் ஜோதிடம் இல்லவே இல்லை. எனவே பரிகாரம் என்பது இறை வழிபாடு மட்டுமே. ஒரு சிலர் சொல்லுவாங்க, 6, 8ஆம் அதிபதிகள் தசை நடக்குது, அந்த கிரகத்தை வழிபடும், அந்த கிரகத்தை வழிபட்டு எச்சா தான் இது பண்ணும். அதான் சொல்லிட்டேன் பாருங்க, பரிகாரம்ங்கிறது என்ன? மனனுடைய மன திருப்தி, மன நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விஷயம். இறை வழிபாட்டின் மூலம் நம்பிக்கையை நமக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்வது, மேலும் கெடுபலன்களை தாங்கிக் கொள்ளும் சக்தியை பெறுவது. இதை தவிர நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கிரகம் கெடுபலன்கள் செய்யும் கெடுபலன் தான் செய்யும். அது எந்த அளவுக்கு செய்யுங்கிறது லக்னம் லக்னாதிபதி வலுவை பொறுத்தது. அந்த கெடுபலன் நல்ல பலனாக மாற்றுறதெல்லாம் எந்த ஜோசியராலே முடியாது. அப்படி சொல்லிட்டு நிறைய ஜோசியர் இருக்கிறாங்க, நிறையா பரிகார மையம் இருக்கு. அங்கே போய் ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? நமக்கு விதிக்கப்பட்டது எதுவோ அது நடந்தே தீரும். அதில் நம் இறைவனிடம் முழுவதுமாக சரணாகதி அடைவதன் மூலம் நமக்கு மன நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதை தாங்கிக் கொள்ளும் சக்தியும் பெறும் என்பதுதான் பரிகாரம். நன்றி, வணக்கம்.